அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு காலம் கடந்த உண்மை. உண்மையும் பொய்மையும் கலந்ததே உலகம். உண்மையும் பொய்மையும் கலந்ததே உலகம். உலகம் முழுவதும் உலவி வரும் மிக எளிதாய். உண்மை அடங்கிவிடும் ஒன்றிரண்டு வரிகளிலே, உண்மை அடங்கிவிடும் ஒன்றிரண்டு வரிகளிலே, ஊமையாகவும் இருக்கும் ஓரிரு சமயங்களிலே. பொய்மை மட்டுமே புதுப்பொலிவு கொண்டிருக்கும், பொய்மை மட்டுமே புதுப்பொலிவு கொண்டிருக்கும். பக்கம் பக்கமாய் பல வரிகளில் அது வாழும். பொய்யை மெய்யாக்க பல வழியில் போராடும், பொய்யை மெய்யாக்க பல வழியில் போராடும். தன்னை நிரூபிக்க தனி வழியை தான் தேடும். உண்மை ஓர் நாளில் உலகிற்கு தெரியும் வரை, உண்மை ஓர் நாளில் உலகிற்கு தெரியும் வரை ஓரமாய் இருந்தபடி உள்ளுக்குள் துடிதுடிக்கும். ஊமையாக இருந்தாலும் ஓர் நாளில் வெளியில் வரும். ஊமையாக இருந்தாலும் ஓர் நாளில் வெளியில் வரும். ஊரறிய வெளிவந்து உலகிற்கே புரிய வைக்கும். எல்லா உண்மையுமே ஓடி ஒளிந்து கொண்டால், எல்லா உண்மையுமே ஓடி ஒளிந்து கொண்டால் தப்பாகிப் போகாதா, தலைகுனிவு ஆகாதா? எல்லா உண்மையும் ஓடி ஒளிந்து கொண்டால் தப்பாகிப் போகாதா, தலைகுனிவு ஆகாதா? தர்மமே இல்லை என்று தரணியே தளராதா? அதர்மம் ஆங்காங்கே அட்டகாசம் செய்யாதா? காலம் கடந்த உண்மையினால் கலியுகம்தான் தாங்கிடுமா? காலம் கடந்த உண்மையினால் கலியுகம்தான் தாங்கிடுமா? பொய்மை போட்ட ஆட்டத்தால் பட்ட துன்பம் மறைந்திடுமா? பாழும் மனது துடிக்கிறது, பட்டபாடும் கசக்கிறது. பாழும் மனது துடிக்கிறது, பட்டபாடும் கசக்கிறது. உண்மை விரைவில் வெளிவந்து நன்மை செய்தாலாகாதா? உண்மையும் பொய்மையும் கலந்ததே உலகம். உலகம் முழுவதும் உலவி வரும் மிக எளிதாய். உண்மை அடங்கிவிடும் ஒன்றிரண்டு வரிகளிலே, ஊமையாகவும் இருக்கும் ஓரிரு சமயங்களிலே. பொய்மை மட்டுமே புதுப்பொலிவு கொண்டிருக்கும். பக்கம் பக்கமாய் பல வரிகளில் அது வாழும். பொய்யை மெய்யாக்க பல வழியில் போராடும். தன்னை நிரூபிக்க தனி வழியைத்தான் தேடும். உண்மை ஓர் நாளில் உலகிற்கு தெரியும் வரை ஓரமாய் இருந்தபடி உள்ளுக்குள் துடிதுடிக்கும். ஊமையாக இருந்தாலும் ஓர் நாளில் வெளியில் வரும். ஊரறிய வெளிவந்து உலகிற்கே புரிய வைக்கும்.
எல்லா உண்மையும் ஓடி ஒளிந்து கொண்டால் தப்பாகிப் போகாதா? தலைகுனிவு ஆகாதா? தர்மமே இல்லை என்று தரணியே தளராதா? அதர்மம் ஆங்காங்கே அட்டகாசம் செய்யாதா? காலம் கடந்த உண்மையினால் கலியுகம்தான் தாங்கிடுமா? பொய்மை போட்ட ஆட்டத்தால் பட்ட துன்பம் மறைந்திடுமா? பாழும் மனது துடிக்கிறது, பட்ட பாடும் கசக்கிறது. பாழும் மனது துடிக்கிறது, பட்ட பாடும் கசக்கிறது. உண்மை விரைவில் வந்து நன்மை செய்தாலாகாதா? வணக்கம்.